வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் தேதி 15/4/2024 திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம். இன்றைய திதி மதியம் 12:13 வரை சப்தமி, பிறகு அஷ்டமி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் இருந்து ராசியில சூரியன் உச்சம் பெற்ற நிலையில குருவோட சேர்ந்து இருப்பது சிறப்பு. சுகஸ்தானாதிபதியான சந்திரன் தைரியஸ்தானத்துல இருக்கும்போது உங்க தேவைகளுக்காக நீங்க எந்த லெவலுக்கும் போவீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். நீங்கள் கனவுல கண்டதெல்லாம் உண்மையிலேயே நடக்கக்கூடிய நல்ல நேரம் இதுன்னு சொல்லலாங்க. வீடு, வாகனம் எல்லாமே உங்கள் மனம் விரும்பியபடி அமையும். தாயாரை குறிக்கக்கூடிய சந்திரன் ஆட்சி பலம் பெறும் பொழுது தாயாரோட கோபதாபங்களுக்கு ஆளாகலாம். அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு நீங்க விரும்பியதை அனுபவிப்பீங்க. மனசுல பட்டதையெல்லாம் பிடித்த மாதிரி வாங்கி மகிழ்ச்சியா இருப்பீங்க. பார்ப்பவர்கள் எல்லாரும் பொறாமைப்படும்படி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கற்ற கல்வியால உயர்வடைவீங்க. தேர்வுலையும் அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆறுமுகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல முடிஞ்சு போன ஒரு நிகழ்ச்சியை நினைச்சு சங்கடங்களை நீங்களே உண்டாக்கிக்கிருவீங்க. நல்லதை மட்டும் நினைக்கிறது நல்லதுங்க. யாரையும் நம்ப முடியாம மனசு தவிக்கும். போக விரும்பிய இடங்களுக்கு இன்னைக்கு போக முடியாம போகலாம். காரணமில்லாத கவலைகள் இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு பாராட்டுக்களை பெறுவீங்க. எதுலையுமே நீங்கள் முதல் மாணவராக முதல்வராக இருப்பீங்க. வேலை இடத்துல உங்களுக்கு சாதகமாகவே எல்லாமே நடக்கும். மனசுல ஒரு தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு முடிய வேண்டிய வேலைகளோ அல்லது முடிய வேண்டிய ஒரு காரியமோ கொஞ்சம் முடியாமல் இழுத்தடிக்கிற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. அதனால மனசு கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கும். வேண்டாத சிந்தனைகள்லாம் வரும். சாதாரண விஷயங்களுக்கு கூட ரொம்ப எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க.
எந்த வேலையிலையும் மனசும் ஈடுபடாமல் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 6, 9. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 3க்கு அதிபதியாகி 2வது இடத்துல காலை பொழுதிலும் 3வது இடத்துல மத்தியானத்துக்கு மேலேயும் இருந்து உங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. உங்களோட முழு முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். கடினமாக உழைச்சி உங்களுக்கு தேவையான அளவு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலரோட பேச்சு திறமையால் காரியங்களை கச்சிதமாக முடிச்சிருவீங்க. வியாபாரத்தில் உங்கள் திறமைக்கு தகுந்த லாபம் கிடைக்குங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கிடைச்ச சந்தர்ப்பங்களை இன்னைக்கு தேவையான அளவு பயன்படுத்தி முன்னேறக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. உங்களோட முயற்சிகளெல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்ப உறவுகளுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடன்பிறப்புகளால் ஆதாயம் இருக்கும். உடன்பிறப்புகள் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு யாருக்கிட்டையும் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டு உங்கள் காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களோட புகழ்ச்சி இன்னைக்கு அதிகமான நல்ல பேரை கொடுக்குங்க. ஆனால் அந்த புகழ்ச்சிக்கெல்லாம் நீங்கள் மயங்கவே மாட்டீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சில பொறாமைக்காரர்களால் மனசு அவதிப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயங்களில் தலையிட்டு பிரச்சனைகளை பெருசாக்கிக்காம அமைதியாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத குழப்பங்களை இன்னைக்கு தவிர்க்கணுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பழைய நினைவுகள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு இன்பமான மனநிலையை கொடுக்குங்க. மனசுல ஒரு ஏக்கம் இருக்கும். விசேஷங்கள்ல எல்லாம் கலந்துக்கிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். உடல்ல நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சண்முகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. தேவையில்லாத மன உளைச்சல் இருக்கும். கவலைகளும் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு கடன் கொடுத்தவங்க தொல்லை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில காலை பொழுதுலையும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல மத்தியானத்துக்கு மேல ஆட்சி பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. தனஸ்தானாதிபதியான சந்திரன் தனஸ்தானத்துல இடம்பெறும் போது பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. யாரோட பணமாவது உங்க கையில இருந்து இக்கட்டுல இருந்து காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட பேச்சுல ஒரு வசீகரம் இருக்கும். குடும்பத்துல இருந்த குளறுபடிகள்லாம் நீங்கி மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு சூழல் இருக்குங்க. குடும்பத்துல திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் உங்கள் பேச்சால் அது சமாதானமாக ஆகி நிம்மதியை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. பெண்களுக்கு பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சேமிப்பு உயரும். பழக்கப்பட்ட ஒரு நபரால் நன்மை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. காலையில் சங்கடத்தை கொடுத்த விஷயம் மாலையில் சமாதானமாக்கிருங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு கலகத்தில் பிரச்சனைகளில் ஈடுபட்டு தேவையில்லாத மன வருத்தங்களையும் சங்கடங்களையும் ஏற்படுத்திக்கிருவீங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல சில விஷயங்கள் உங்களுக்கு அலக்களிக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள் இழுத்தடிக்கிற மாதிரி இருக்குங்க. காரிய தடைகள் தாமதங்கள்லாம் ஏற்படலாம். பிரயாணங்களாலையும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. எதுலேயுமே கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கிறது நல்லதுங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுலையும் உடல்லையும் நல்ல ஒரு உற்சாகமான நிலை இருக்கும். நீண்ட நாள் பட்ட கவலைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கையில ஒரு விதமான பிடிப்பு இன்னைக்கு ஏற்படும். பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறந்துட்ட மாதிரி சூழல்கள் இருக்கும். நடப்பதெல்லாம் இன்னைக்கு நல்லதாகவே நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். வேலை இடத்துலையும் உங்கள் மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய அமைப்பு இருக்குது. பண விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் காலை பொழுதுல விரயஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ராசியில ஆட்சி பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. செலவு அதிகமாக இருக்குங்க. அதுக்கு தகுந்த வரவும் இருக்கும். தொழில் வழக்கம் போல நடக்கும். சில பெரிய மனிதர்களால நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சம்பவங்கள் இன்னைக்கு நடக்குங்க. மங்கள காரியங்களுக்கு செலவு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டில் விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். சிலர் திருமண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது அல்லது அதற்கு வேண்டிய பொருட்கள், நகைகள் போன்றவெல்லாம் வாங்குறதுக்குரிய செலவுகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். மனசுல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்குங்க. பெண்களுக்கு ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு இருக்குது. சில நல்ல காரியங்களுக்காக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தான தர்மங்களில் அதிகமான ஈடுபாடு இருக்குங்க. மாணவர்களுக்கு சில பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்குற சூழ்நிலை இருக்கும். சிலருக்கு உடல்நல குறைவால் மருத்துவ செலவு ஏற்படலாம். கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றமான நிலை இருக்கும். மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் இன்னைக்கு நடக்குங்க. பொது சேவையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு தானே வழியே போய் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும். உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ஒரு ஈடுபாட்டோட வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட மனசுல இருந்த கவலைகள் தீரும். சிறப்பான முன்னேற்றம் அடைவீங்க. நண்பர்களோட ஆதரவு சிறப்பாக இருக்கும். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பால நன்மைகள் ஏற்படுங்க. சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். செல்வ நிலையில எந்த தடையும் இருக்காதுங்க. நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்களால் நல்ல வருமானம் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட வில்லங்கங்கள்லாம் விலகும். பங்காளிகள்லாம் நல்லா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். உங்களோட ஆசைகளெல்லாம் நிறைவேறும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேலே 12வது இடமான விரயஸ்தானத்திலையும் இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கறதும் சிறப்பு. லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. பேங்க் லோன் போன்ற விஷயங்களெல்லாம் இன்னைக்கு நல்லபடியாக முடியும். பண விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ராசி அதிபதி 8வது இடத்துல இருக்கிறதுனால பண விஷயத்தில் சிலருக்கு ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்கிறது நல்லதுங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. முக்கியமான ஆவணங்களை பத்திரமா வச்சுக்கோங்க. பெண்களுக்கு பெரியோர்களோட மதிப்பும் மரியாதையும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அவங்கக்கிட்ட நீங்களும் நல்ல ஒரு இணக்கத்தோட மரியாதையாக நடந்துக்கிருவீங்க. அன்றாட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. மாணவர்களுக்கு வேண்டாதவர்களோட பேச்சை கேட்டு மனசை கெடுத்துக்காம இருக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு முடிவையும் நீங்கள் தன்னிச்சையாக எடுக்காம வீட்டில் உள்ளவங்களை கலந்து ஆலோசித்து எடுக்கிறது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தேவையில்லாத விவாதங்களால் மனஸ்தாபங்கள் ஏற்படும். பேச்சில் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பேசாமல் இனிமையாக பேசுறது நல்லதுங்க. எதையுமே பொருட்படுத்தாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆரோக்கியத்திலையும் சில தொல்லைகள் ஏற்படலாம். பணப்பிரச்சனை எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் முடியும். பாஸ்போர்ட்டு, விசா சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நல்லபடியாக முடியும். பொறாமைக்காரர்கள்லாம் உங்ககிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்கள் பொறுமையை சோதிக்கிறதா இருக்குங்க. மனசு ஒரு நிலையில இல்லாமல் தவிக்கும். சில புரியாதவர்களால் வீண் குழப்பங்களுக்கு ஆளாகலாம். முக்கிய ஆவணங்களெல்லாம் சரியாக வச்சுக்கிறது நல்லதுங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1 6.
கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. வேலைக்காக முயற்சித்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகமான நாள்னே சொல்லலாங்க. எந்த வேலையா இருந்தாலும் ஒரு ஈடுபாட்டோட செய்வீங்க. மனசுல இருந்த கவலைகள்லாம் தீரும். லாபஸ்தானாதிபதி லாபத்துல ஆட்சி பெறும் பொழுது பெரிய அளவுல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழிலெலாம் சிறப்பாக நடந்து பெரிய அளவுல லாபத்தை கொடுக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றமான சூழல்கள் இருக்குங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கூட்டாளிகளோட அன்பும் ஆதரவும் பெரிய அளவில் இருக்கும். உங்களோட முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. பெண்களுக்கு முன்னேறுவதற்கான வழிமுறைகள் என்னங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு தெரியுங்க. தொழிலில் சிறப்பாக பணியாற்றுவீங்க. சொந்த தொழில் செய்கிறவங்கெல்லாம் நல்ல முன்னேற்றமும் லாபமும் அடைவீங்க. மாணவர்களுக்கு உழைப்பால உயர்வடையக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். நல்ல உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களோட செயல்களில் ஒரு புத்திசாலித்தனம் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல உள்ள ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் வெளியில மூன்றாவது நபர்கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது நல்லதுங்க. நண்பராக இருந்தா கூட சொல்லக்கூடாது. காரியத்துல இறங்குறதுக்கு முன்னால நல்லா யோசிச்சு குடும்பத்தாரோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லது. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இன்னைக்கு விலகிறோம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்களே பெருமைப்படும்படியான விஷயங்கள் நிறைய நடக்குங்க. உடலும் மனசும் நல்ல உற்சாகமான நிலையில இருக்கும். மனநிலையில எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆரோக்கியம் நல்லா சீராக இருக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் இருக்கும். உங்களோட பக்குவமான பேச்சால நல்ல பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். செய்கிற வேலைகளில் கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறது நல்லதுங்க. எதுக்கெடுத்தாலும் கோபப்படாம கொஞ்சம் நிதானமாக பேசுறது நல்லது. சாதாரண பேச்சு கூட சண்டையில் முடியலாம். சிலருக்கு பழி வாங்குற எண்ணங்கள் எல்லாம் தலை தூக்குங்க. அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் காலை பொழுதுல பாக்கியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல வேலையை பற்றி குறிக்கக்கூடிய அந்த கர்மஸ்தானத்திலையும் வர்றது சிறப்பு. ரொம்ப நாளா விற்காம கிடந்த இடங்கள் நிலங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல விலைக்கு போவதற்கான அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு திடீர் பணவரவு இருக்கும். சொத்துக்கள் மூலமா நல்ல லாபங்கள் கிடைக்கும் அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான சூழல்கள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகளும் பெரிய மனிதர்களால தீர்த்து வைக்கப்படுங்க.
குடும்பத்தில் இருந்த மன கஷ்டம் பண கஷ்டமெல்லாம் மாறக்கூடிய நல்ல சூழல் இருக்குது. மனசுல இருந்த பயம் விலகி நிம்மதியை கொடுக்குங்க. பெண்களுக்கு வேலை இடத்துல அவங்களோட திறமைக்கு சிறந்த வரவேற்பு இருக்கும். உயர் அதிகாரிகளோட ஆதரவு நல்லா இருக்கும். சக ஊழியர்களால் இன்னைக்கு மதிக்கப்படுவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு நீங்க முடியாதுன்னு அடுத்தவங்க நினைச்சதை கூட நீங்க முடிச்சு காட்டி நல்ல பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காலையில இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்குங்க. செய்கிற வேலைகளில் பொறுமையோட இருக்கிறது நல்லது. மனசுல நல்லவர் யாரு கெட்டவர் யாருன்னு புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழல்கள், ஒரு கவலைகள் இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு விட்டு தள்ளிட்டு உங்க மனசை நீங்க நிம்மதியா வச்சுக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தொழிலில் ஏற்பட்ட தொய்வு நிலையெல்லாம் மாறுங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். வருமோ வராதுன்னு நினைச்ச பணம் இன்னைக்கு கைக்கு கிடைச்சி உங்கள் மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல விதமாக பழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய தடைகள் எல்லாம் விலகும். ஆலய தரிசனம் செய்வீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. வியாதிகள் எல்லாம் குணமாகி நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலகுங்க. மனப்பிரச்சனை இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாமே இன்னைக்கு சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு காலை பொழுது வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு முழு முயற்சியும் உங்களுக்கு கொஞ்சம் இழுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். புதிய முயற்சிகளை காலையில தவிர்க்கிறது நல்லது. மத்தியானத்துக்கு மேல புதிய முயற்சிகளை நீங்க செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் உங்களுக்கு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிற சந்திரன் உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுப்பாரு. பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. உங்களோட குறிக்கோள் எதுவா இருந்தாலும் அதை நோக்கி முன்னேறுவதற்கான அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையை அடைவீங்க. வீட்டில் இருந்த பண கஷ்டம் மன கஷ்டம்லாம் மாறி மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. பெண்களுக்கு காலை பொழுதுல அமைதியாகவும் மத்தியானத்துக்கு மேல ரொம்ப பரபரப்பாகவும் இருப்பீங்க. உங்களோட செயல்களில் வேகம் அதிகமாக இருக்கும். மந்த நிலையெல்லாம் மாறி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கையில காசு பணம் தாராளமாக புரளுங்க. மாணவர்களுக்கு மனசுல இருந்த பாரம் குறையும். ஏனோ தானோன்னு செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஈடுபாட்டோட செய்வீங்க.
உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுல ஒரு சந்தோஷமான சூழல் இருக்குங்க. பணம் தாராளமாக இருக்கும். உடல்நிலையிலையும் எந்த தொந்தரவும் இருக்காது. ஆன்மீக சுற்றுலா போகிற எண்ணங்கள்லாம் சிலருக்கு இருக்கும். உங்களோட ஆசைகள் நிறைவேறும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அரசாங்க தொல்லைகள் எதுவுமே இருக்காதுங்க. மேல் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருப்பாங்க. பெரிய மனிதர்களால் நல்ல ஒரு நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களோட பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அசையும் அசையா சொத்துக்களால் நிறைய ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி, மோட்டார் ஷோரூம் எல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல லாபம் கிடைக்கும். நிறைய வியாபாரம் நடக்கும். ஆரோக்கியமும் நல்லா சீராக இருக்கும். நண்பர்களோட ஆதரவும் நல்லா இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு காலை பொழுதுல சந்திரன் 7வது இடத்துல இருந்து கவலைகளை மறக்க வைப்பாரு. கணவன் மனைவி இடையே உறவு நிலை நல்லா இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்கும். மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை காலை பொழுதுலேயே முடிச்சுட்டு நிம்மதியா இருக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல புதிய முயற்சிகள்ல எதுலையும் ஈடுபட வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி வாக்குவாதத்துல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. பேச்சில் குத்தலா பேசுறத தவிர்த்து நிதானமா பேசுங்க. கவனத்தோட இருங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல ரொம்ப கவனத்தோட இருக்கணும். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்க. பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு நடக்கிற விஷயங்களெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் முழு மனசோட எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட முடியாம ஒதுங்கியே இருப்பீங்க. மனசு அமைதியை நாடுங்க. தியானம் செய்யறது நல்லது. மாணவர்களுக்கு காலை பொழுதுல எந்த ஒரு விஷயத்தையும் அவசர அவசரமா முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு மேல அப்பாடான்னு நிம்மதியா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா எந்த ஒரு விஷயமும் அவ்வளவு சீக்கிரம் முடியாம இழுத்தடிக்கிறது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாரை பார்க்கணும்னு நினைச்சீங்களோ அந்த நபர் உங்களை அலட்சியப்படுத்த கூடுங்க. அதனால உங்க மனசுல ஒரு மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்களோட ஏளன பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கலாம். சிலருக்கு ஆரோக்கிய தொல்லைகள் வரலாம். இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். நீங்க கேட்ட இடத்துல உங்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கும். வேலை இடத்துலையும் சக ஊழியரோட இணக்கமான ஒரு சூழல் இருக்குங்க.
உங்களோட திறமைகள் பாராட்டப்படும். செல்வ நிலையிலையும் நல்ல உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தேவையில்லாத விஷயங்களை நினச்சி கலங்குறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நடக்கிறது நல்லதாக நடக்குதான்னு அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. எத்தனை துயர்கள் வந்தாலும் அத்தனையும் கடந்து வரக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்குங்க. அடுத்தவங்க தலையிட்ட குடும்ப விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் காலை பொழுதுல 6வது இடத்துலையும் மதியானத்துக்கு மேலே 7வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் சரியாகக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. மாலை நேரத்தில் நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். வேலை இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் அதெல்லாம் திறமையாக சமாளித்து உங்களோட திறமையால் நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களோட அயராத உழைப்பால் முன்னேறுவீங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் நல்ல ஒற்றுமையோட நல்ல இணக்கமான சூழ்நிலைகளில் இருக்குங்க. ரொம்ப அந்யோன்யமாக இருப்பீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு சேமிக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கும். கவலைகளை விட்டுட்டு தைரியமாக இருக்கிறது நல்லதுங்க. பணப்புழக்கமெல்லாம் சரளமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு எதுலேயுமே பொறுமையோடு இருக்கிறது அவசியம். சில நேரங்களில் சில மனிதர்களால் சங்கடப்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிலர் உங்களை புரிஞ்சுக்காம நடந்துக்கிடுவாங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். குடும்ப விஷயங்களையும் தொழில் ரகசியங்களையும் அடுத்தவர்கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. உங்களோட முன்னால் நல்லா பேசிட்டு பின்னால் உங்களை பற்றி தவறாக பேசக்கூடிய மனிதர்களை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. இன்னைக்கு பண பற்றாக்குறை எதுவும் இருக்காதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். விஷயங்கள் எது நடந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள், பொது விழாக்கள்லாம் கலந்துக்கிருவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி முடியாம சில விஷயங்கள் உங்களுக்கு தள்ளி போற மாதிரி இருக்கும். தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். மனசுல ஒரு கலக்கம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையா ஈடுபட முடியாத சூழல்கள் இருக்கும். பண வரவுல பண தட்டுப்பாடு இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் 5வது இடத்துல காலை பொழுதுலையும் மத்தியானத்துக்கு மேல 6வது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால பெரிய அளவுல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் பற்றிய பெருமைகள் உங்க மனசுல அதிகமா இருக்குங்க. அவங்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் அந்த தொழிலில் சிறப்பான வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழிலாளர்களோட ஒற்றுமையும் நல்லா இருக்கும். நீங்க தொழிலாளர்களுக்காக எந்த உதவியும் செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. பொருளாதாரத்துல நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு மனசுல பெரிய நிம்மதி ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். பொருள் வரவு தாராளமா இருக்கும். இன்னைக்கு உங்களை எல்லாரும் பாராட்டுறதை நினைச்சு உங்களுக்கு பெருமையா இருக்குங்க. மாணவர்களுக்கு குடும்பத்துல உள்ளவர்களோட அருமையை புரிஞ்சுக்கிருவீங்க. நண்பர்களோட ஆதரவு இருக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கு பெறக்கூடிய சூழல்கள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாக இருக்கும். பணம் பற்றிய கவலைகள்லாம் நீங்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. உடல் வலி, ஆரோக்கிய தொல்லைகள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். தொழிலில் வியாபாரம் நல்லபடியாக நடந்து பெரிய வருமானத்தை கொடுக்குங்க. வேலையிடத்திலும் சிலருக்கு கமிஷன் போன்ற பண வரவு இருக்கும். பண உதவிகள், அரசாங்க அனுகூலங்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். ஆன்மீக உணர்வு அதிகமாக இருக்குங்க. எதுலையுமே விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவீங்க. தனிமையை சிலர் விரும்புவாங்க. பலருக்கு உதவியாக இருப்பீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 4வது இடமான சுகஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையிலேயே இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால நல்ல பெருமை அடையும்படியான விஷயங்கள் நடக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகளெல்லாம் இன்னைக்கு மன நிறைவை கொடுக்கும். ஆலய வழிபாடு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. வாழ்க்கை வசதிகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நல்ல நாளா இருக்கு. மத்தியானத்துக்கு மேல கடவுள் காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. மனசு நிறைவா இருக்கும். அரசாங்க வேலைகள் எல்லாம் இன்னைக்கு எந்த தடை இல்லாம நடக்கும். பெண்களுக்கு தாய் வழி உறவினர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அவங்க வீட்டுல நடக்கிற விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. தந்தையாரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். சேமிப்பு உயருங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். உங்களோட கவனத்தை சிதற விடாம விடாமுயற்சியில வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உழைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்துல முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. கடமையை சரியா நிறைவேற்றுவீங்க. உங்களோட பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. சிலர் முன்னோர்களோட ஆசிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். புதிய நட்பு இன்னைக்கு உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குங்க. மனசு மகிழ்ச்சி அடையும்படியான விஷயங்கள் நடக்கும். சில பெரிய மனிதர்களால் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. நட்பு வட்டாரமும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் மன தைரியத்தையும் மன நிறைவையும் கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க கதிர்வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டில் வேலைகள் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் வீட்டில் இருக்க வேலைகளை மன நிறைவோடு செய்வீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. சிலர் சினிமா, பார்ட்டி போன்ற விசேஷங்கள்ல எல்லாம் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு ஆடை ஆபரணங்கள் சேரும். பணப்புழக்கமெல்லாம் சரளமாக இருக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பிரவுன். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.